Hello viewers, Pandian store today episode ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க எல்லாருமே. இந்த இடத்துல வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாக வராங்க மயில். உடனே வாங்கக்கா உட்காருங்க அப்படின்றாங்க. வேலையில் எப்படி இருந்துச்சுன்னு கேட்கவும், நான் போய் குளிச்சுட்டு வரேன், என்னக்கா ஆச்சு? இல்லை ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. அது என்ன வேலை அப்படின்னுவாங்க. அந்த வேலை பேரே அவங்களுக்கு சொல்ல வரல. அப்படி இப்படின்னு தட்டு தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு இல்லை எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, நான் குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. நான் பாவம் மயிலக்காவுக்கு வேலைக்கு போக விருப்பமே இல்லை. ஆனால் மாமா தான் வந்து வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. ஏய் போட்டு விடுடி, என்னடி உங்களுக்கு பிரச்சனைன்றாங்க. மயில் இவ்வளோ படிச்சிருக்கா, ஆனாலும் ஏன் வேலைக்கு போக விருப்பம் இல்லைன்னு சொல்கிறான்ட்டு இப்போ வரைக்கும் எனக்குமே புரியலைன்றாங்க. இவ்வளோ படிச்சிருக்கவங்க வேலைக்கு போகணுன்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் மயில் என்னடனா வேலைக்கு போக விருப்பம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னுவாங்க. அத்தை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மைண்ட் தாட் இருக்கு இல்லையா அத்தைன்றாங்க. ஆமாம் மாடி, அது என்னவோ உண்மைதான்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மயில் ரூமில் போயிட்டு ரொம்ப கவலையோடு இருந்துட்டுருக்காங்க. அப்புறம் அரசி ஃபோனில் பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ யார்கிட்ட தான் 24 ஹவர்ஸ் பேசிக்கிட்டே இருக்காளோ தெரியலேன்னுவாங்க. அரசி அப்படின்னாங்க. சொல்லுமா யார்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காம்மா? ஃப்ரெண்டு தான்மான்றாங்க. இங்கே பாரு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், ஃபோனு கையுமா இருக்காம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்றாங்க. அதுக்கப்புறமா வந்து கடையில் சுகன்யா கால் பண்ணுறாங்க. சொல்லு சுகன்யான்னு வாங்க. பழனி இன்னைக்கு படத்துக்கு போகலான்னுங்களே. இல்லை அது வந்து நாளைக்கு போகலாமே, உங்களுக்கு இதே வேலை தானா? கல்யாணம் ஆகி எத்தனை நாள் ஆச்சு, இன்னுமே வந்து படத்துக்கு கூட்டிகிட்டு போகல, இன்னைக்கு கூட்டிகிட்டு போகிறேன் நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்ற ஒரு பதிலாக மட்டும்தான் சொல்கிறீங்க, நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்கன்ட்டு கோவப்பட்டு சுகன்யா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை அது வந்து என்ன வந்து போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு ஃபோன் வச்சுடுறாங்க. உடனே வந்து என்னாச்சு மாமா? இல்லைடா சுகன்யா இன்னைக்கு படத்துக்கு போகலான்னா, ஆனால் மச்சாங்கிட்ட கேட்கல, நாளைக்கு போகலான்னா தான் கோவப்பட்டுட்டேன். ஏன் மாமா கல்யாணம் ஆனதும் படத்துக்கு போகணுன்னு அவங்களுக்கு ஆசை இருக்கும்ல, கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. இல்லைடா அது வந்து இன்னும் வந்து போய் இங்கே பாருங்க நீங்கள் கேளுங்கன்றாங்கடி. குச குசன்னு பேசிட்டு இருக்காது என்னன்னு சொல்லுங்கன்னே செந்தில் இருந்துட்டு இது மாதிரி சுகன்யா அக்கா வந்து படத்துக்கு போகணுன்னு சொல்லிட்டு மாமா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் மாமா இல்லை நாளைக்கு போகலான்னு சொல்லியிருக்காங்க. அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. டி இதெல்லாம் வந்து நீ என்கிட்ட கேட்க மாட்டியாடா, போயிட்டு வா மச்சான். உண்மையாவா? டேய் என்னடா என்னை பார்த்தா எப்படி இருக்குது? உண்மையை தான் சொல்கிறேன், சுகன்யாவை கூட்டிகிட்டு படத்துக்கு போயிட்டு வந்தாங்க. கேட்ட உடனே பழனிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரிங்க மச்சான்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா வந்து சுகன்யா கால் பண்ணுறாங்க. மச்சான் கிட்ட கேட்டேன் படத்துக்கு போயிட்டு வர சொல்லிட்டாங்க, நம்ம போயிட்டு வரல சுகன்யா. ஓ இப்போ வரைக்கும் எங்கள் பர்மிஷன் கேட்கல, இப்போ தான் கேட்டிருக்கீங்களா நீங்கன்றாங்க. சூப்பர் வேறு லெவல். இல்லை அது வந்து என்ன வந்து போய் அப்படின்ட்டு கோவப்பட்டு சண்டை போட்டுறாங்க. அதுக்கப்புறமா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்புறமா வீட்டுக்கு வராங்க. இது மாதிரி பழனி இன்னைக்கு படத்துக்கு போயிட்டு வரட்டும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம இவ்வளோ பேசுகிறோம் பார்த்தியா, நம்ம பொண்ணு படிச்சுட்டு இருக்கா, ஏங்க நீங்கள் அவளை நம்பாதீங்க, ஃபோன் கைமா இருக்கா, நீங்கள் வர நேரம் படிக்க ஆரம்பிக்கிற அப்பா அப்படியெல்லாம் இல்லைன்றாங்க. ஏன் கோமதி அப்படி சொல்கிற அப்படின்னு அவள் ஃபோனு கைமா தாங்க 24 ஹவர்ஸே இருந்துட்டுருக்கானுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம பொண்ணு நாம தான் நம்பணுன்ற மாதிரி சுகன்யா வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. பார்த்தியா சுகன்யா கூட நம்ம வீட்டு பொண்ணு எப்படின்னு தெரியுது, நீங்கள் கோமதி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான்றாங்க. அதுக்கப்புறமா எல்லாம் பேசி முடிச்சுட்டு உள்ளே போகிறாங்க. ஏதோ தேடிக்கிட்டு இருப்பாங்க. உடனே சுகன்யா வராங்க. ஏதோ சவுண்டு கேட்குது, ஆள் இல்லாத ரூமில் என்ன சவுண்டுன்ட்டு நான் வந்தேன் அப்படின்றாங்க. அரசிக்கிட்ட இது எடுக்கலாம் தான் வந்தேன் இந்தான்றாங்க. இங்கே பாரு நீ குமார் கிட்ட தான் பேசுகிறேன்னு தெரியும். குமார் உனக்கு பிடிச்சிருக்கலாம் அண்ணி. அப்படியெல்லாம் இல்லைங்க பார், உண்மையிலேயே குமார் ரொம்ப நல்ல பையன். அவன் உன்னை ரொம்ப ரொம்ப காதலிக்கிறான். நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, வீட்டில் சொந்தக்காரங்க கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க, நல்ல பையனை மிஸ் பண்ணிடாத அப்படின்றாங்க. மீனா என்ன தெரியுமாங்க, ஒன்றும் இல்லையே சும்மா பேசிட்டு இருந்தோம், இது தொலைஞ்சிருச்சுன்னா அதை தேடி கொடுத்துட்டு இருந்தோன்றாங்க. சரி ஓகேன்ட்டு போகிறாங்க. ஒருவேளை நான் பேசுனதை கேட்டிருப்பாங்களோ அப்படின்றாங்க. அதெல்லாம் கேட்டிருக்க மாட்டாங்க அரசி, கவலைப்படாத, நான் சொன்னதை நல்லா யோசின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு போகிறாங்க. நம்மளோட பிளான் ஒர்க் அவுட் ஆகிடும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.